கர்த்தருக்குள் அன்பான தேவஜனமே, இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் எங்களுடைய pastor reverend doctor Victor Vimal அவர்கள் கர்த்தருடைய செய்தியை பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்டு எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணும்படிக்காக நான் உங்களோடு பேசும்படிக்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக 1 சாமுவேல் 27வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பின்பு தாவீது, நான் எந்த நாளிலாகிலும் ஒரு நாள் சவுலின் கையினால் மடிந்து போவேன், இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கின்ற நம்பிக்கை அற்று போகும்படிக்கும், நான் அவன் கைக்கு நீங்களாய் இருக்கும்படிக்கும், நான் பெலிஸ்தீரின் தேசத்துக்கு போய் தப்பித்து கொள்வதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறு இல்லை என்று தன் இருதயத்தில் யோசித்தான் என்று சொல்லி. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளினுடைய செய்திக்கு தலைப்பாக மன உளைச்சலை போக்கும் மன உறுதி, மன உளைச்சலை போக்கும் மன உறுதி என்கின்ற தலைப்பை உங்கள் மத்தியில் வைக்கிறேன். இந்த மன உளைச்சல் என்கின்றது மிகுந்த கொடிதான ஒரு காரியம். துன்பத்தின் மேல் துன்பம், கஷ்டத்தின் மேல் கஷ்டம், பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்கின்றது போல அநேகருடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. தீர்வு காண முடியவில்லை என்று அங்கலாய்ப்பின் சத்தம் இந்த நாட்களிலே மக்களிடையே அதிகமாக காணப்படுகிறது. அறிந்தும் அறியாமலும் செய்கிற தவறுகள், அல்லது அவர்கள் எதையோ நினைத்து ஏதோ அதிகமாய் வரும் என்று சொல்லி எண்ணி எதையோ நம்பி பணத்தை இழந்து தவிக்கிற மக்கள், பத்திரிகையிலும் டிவி நிகழ்ச்சிகளிலும் அநேக ஏமாற்று காரியங்கள் நடைபெற்றாலும் கூட பணத்திற்காக ஆசைப்பட்டு பணத்தை எளிய முறையிலே சேமித்து சேர்த்து வைக்கலாம் என்றாலும் கூட அதிலும் சில பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறார்கள். நம்பிக்கை துரோகம் அதிகமாகிவிட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது, மனுஷகுமாரன் வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்கின்ற சூழல் காணப்படுகிறது. காரணம், விசுவாசம் மெல்ல மெல்ல மங்கி கொண்டிருக்கிறது. எதிர்பார்க்கிற முடிவு அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்கின்ற வேதனைகள் இந்த நாட்களிலே மக்களிடத்தில் மலிந்து காணப்படுகிறது. ஏன் இதை உங்களுக்கு மன உளைச்சலை போக்கும் மன உறுதி என்கின்ற தலைப்பை ஏன் கொடுத்தேன் என்று சொன்னால், வேதாகமம் தெரிந்த கிறிஸ்துவ மக்கள் கூட இந்த நாட்களிலே இந்த மன உளைச்சலுக்குள்ளே, வியாதிக்குள்ளே, சோர்வுக்குள்ளே இவர்கள் கடந்து போகக்கூடியவர்களாயிருக்கிறார்கள். ஜெபித்தும் பலன் இல்லையே என்கின்ற அங்கலாய்ப்பின் சத்தத்தின் நிமித்தமாக இந்த செய்தியை நான் கொடுக்கிறேன். இந்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பரிசுத்தவான்களை குறித்து உங்களோடு தாவீதை பற்றி பேசலாம், தானியேலை பற்றி பேசலாம், யோபை பற்றி பேசலாம், எலியாவை பற்றி, மோசேவை குறித்து, யோனாவை குறித்து, ஆபிரகாமை குறித்து, யோசபாத் ராஜாவை குறித்து, பவுலை குறித்து, இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில அந்த டிப்ரெஷன் ஸ்டேஜ் என்று சொல்வார்கள், அந்த ஸ்டேஜுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி சோர்ந்து போன நேரங்கள் இருக்கிறது. அந்த பரிசுத்தவான்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலையும் ஒரு கிராப் பேப்பர் போட்டு அதை வரைந்து பார்ப்போமானால் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆண்டவரோடு நெருங்குகிற விதம் உயரும், மறுபடியுமாக ஆசீர்வதிக்கப்படும், அதிலிருந்து தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகுகிறது, மறுபடியுமாக புதுப்பிக்கப்படுகிறது. இப்படி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கிறதை வேதாகமத்தில் இருந்து காண முடிகிறது. இவங்க தாவீது சொல்கிறான், எந்த நாளிலாயிலும் ஒரு நாள் சவுலின் கையிலே நான் மடிந்து போவேன், அவன் என்னை பிடிக்க வகை தேடி கொண்டிருக்கிறான், எங்கு ஓடினாலும் கெபிகளிலே மறைந்தாலும் மலைகளிலே ஓடினாலும் தொடர்ந்து என்னை பிடித்து கொண்டிருக்கிறான் என்கின்ற அவனுடைய அங்கலாய்ப்பின் சத்தம். சங்கீதம் 40:12 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிற காரியம், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாது இருக்கிறது, அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள வாழ்க்கையில யாருக்கு தான் உபத்திரம் இல்லை? உபத்திரவப்பட்டது நல்லது, உமது பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறது நல்லதாக இங்கே தென்பட்டாலும் கூட அந்த உபத்திரவப்படும் போது தானே அந்த வேதனை. காகத்துக்கு தெரியுமா எருதின் வலி என்கின்றது போல சில வேளைகளிலே வலி நம்மை ஆட்கொள்ளும் பொழுது சொல்லுகிறது லகுவாக தான் இருக்கும். இப்பொழுது பிரசங்கிக்கிற அந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்குள்ள கூட இவர் ஏதோ தெம்பாக பேசுகிறார் என்று நினைத்து விடாதீர்கள். எல்லாரும் அவரவர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனை கட்டங்களை தாண்டி வந்த பிறகுதான் இதில் ஒரு வழி இருக்கிறது, இதில் மன உறுதி தேவைப்படுகிறது, ஜெபம் தேவைப்படுகிறது. எப்படி இவைகளை மேற்கொள்ளலாம், how to overcome the depression என்கின்ற ஸ்டேஜை பார்க்கும் பொழுது, இந்த டிப்ரெஷன் ஸ்டேஜ் வந்தால் உலகத்தில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்க, சைக்காட்ரிக் டாக்டரை பார்க்குறாங்க, இல்லை டேப்லெட் கொடுத்து அவர்களுடைய சிந்தனைகளை அதிகமாக கொண்டு வராதபடிக்கு தூக்கத்துக்குள்ளே அவர்களை கொண்டு போய் அமைதிக்குள்ளாக்குகிறார்கள். அல்லது கவுன்சிலிங் தேவை என்று சொல்லும்போது அதை சைக்காட்ரிக் டாக்டர்ஸ் கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. சில கவுன்சிலிங் சென்டர் இருக்குது. நானும் கூட அநேகருக்கு கவுன்சிலிங்கை கொடுக்கிறேன். அதை அவர்களுடைய உள் அழுத்தம் என்ன, அதிலிருந்து விடுவிக்கப்படுகிறது எப்படி, இதை உலக பிரகாரமாக செய்யலாம். ஆனால் ஆவிக்குரிய ரீதியில நாம் நம்மை தேற்றிக் கொள்கிறதுக்கு பல வழிகள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி கஷ்டப்பட்ட மக்களை முதல்ல உங்களுக்கு முன்பாக ஃபோக்கஸ் செய்து இவர்களுடைய நிலை என்ன என்கின்றதை புரிந்து கொள்வீர்களானால் அதற்கு பிறகு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை மாத்திரம்தான் இலக்கு வைத்து பேசுகிறோம். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல என்னை ஆசீர்வதியும். யாக்கோபை சொல்லும் போது நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் என்று யாக்கோபு சொன்னது போல என்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பது பிரியம் என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய பாடுகளை அவர்களை கேட்டால் தான் தெரியும். ஆனால் நாம் ஈஸியாக கிளைம் பண்ணுகிறதுக்கு ஆசீர்வாதத்தை மாத்திரம்தான் பிடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடியவர்களாக, ஆசீர்வாதத்தை மாத்திரம் பிரசங்கிக்கக்கூடியவர்களாக, விடுதலையை மாத்திரம் பிரசங்கிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் சில காரியங்களை சிலவற்றை நாம் ஒரு முன்மாதிரியாக நாம் பார்த்து நடப்போமானால், இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியாக அவரை நினைத்து பார்க்கும் பொழுது இது நமக்கு அது ஒரு பெரிய காரியமாக இருக்காது. மற்றவர்களுடைய கஷ்டங்களை பார்க்கும் பொழுது நம்முடைய நிலைமை சற்று பரவாயில்லை என்று சொல்லுகிற நிலைமைக்குள்ளாக நம்முடைய மனதை தேற்றி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தேவைப்படுகிறது. அதைத்தான் இங்கு சங்கீதம் 88வது அதிகாரம் 3ஆம் வசனம், 4ஆம் வசனம், 8ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என் ஆத்மா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது, துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. 4வது வசனம், நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு பலனற்ற மனுஷனை போல ஆனேன். என்னால் முடியவில்லை.
இங்கே 8வது வசனம், அப்படியாக உதவியை தேடி எனக்கு கையிலாக கொடுக்கிறதற்கு யாராவது இருப்பார்களா என்றால், ஏதாகிலும் உதவி செய்வார்களா, கொஞ்சம் லிஃப்ட் பண்ண மாட்டார்களா என்று பார்த்தாலும் கூட, எனக்கு அறிமுகமானவர்களை எனக்கு தூரமாக விலக்கி அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர் என்று சொல்லி, அதாவது யோபு 19வது அதிகாரம் 13, 14, 15, என் சகோதரரை என்னை விட்டு தூரப்படுத்தினார், எனக்கு அறிமுகமானவர்கள் எனக்கு அந்நியராய் போனார்கள், என் பந்து ஜனங்கள் விலகி போனார்கள், என் சிநேகிதர் என்னை மறந்து விட்டார்கள், என் வீட்டு ஜனங்கள் என் வேலைக்காரிகளும் என்னை அந்நியனாக எண்ணுகிறார்கள், அவர்கள் பார்வைக்கு நான் பரதேசியானேன் என்று யோபு சொல்லுகிறார். பாருங்க, வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷன் பசை இருக்கும் பொழுது ஒட்டி கொள்கிற மக்கள் ஏராளம். பணம் இருந்தால்தான். ஆனால் அந்த பணம் குறைந்து போய் அவனுடைய ஏழ்மை நிலை, கடன் வாங்குகிறவனாக இருப்பானானால் அவனை சுற்றி இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் விலகி போகிறார்கள். மகா வேதனையான ஒரு காரியம், கொடிதான ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, சங்கீதம் 6:6 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அதில் 7ஆம் வசனத்தையும் வாசித்து பார்க்கும் பொழுது, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ராம் முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நினைக்கிறேன். துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று, என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தம் மங்கி போயிற்று. பார்வை கூட டல்லாயிடுச்சு. அழுது அழுது புலம்பி கண்ணீரே இல்லாமல் போய்விட்டது. கர்த்தருடைய பிள்ளையே, ஒவ்வொரு மனிதனுடைய நிலைமைகளை பாருங்கள். அதில் 7ஆம் வசனம், துயரத்தினால் என் கண்களில் குழி விழுந்திருக்கிறது என்று சொல்லி. இது தாவீதினுடைய காரியமும் யோபனுடைய காரியமும் அப்படி இருக்கும் பொழுது, அதே யோபு சொல்லும் பொழுது, யோபனுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நான் கர்ப்பத்தில் தானே அழியாமலும் கர்ப்பத்திலிருந்து புறப்படுகிற போதே சாகாமலும் போனது என்ன? நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தி ஆயிற்று என்று சொல்லப்பட்ட ராத்திரியும் அழிவதாக என்கின்ற 3ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது வேதனைக்குரிய காரியம். தன்னுடைய பிள்ளைகளெல்லாம் மரித்து போய் மனைவியும் யோபை கேவலமாய் பேசி இன்னும் ஜீவனை வைத்து கொண்டு இருக்கிறாயா என்று கேட்கிற கேள்விகள் எல்லாம் மகா வேதனைக்குரிய ஒரு காரியம். கர்த்தருடைய பிள்ளைகளே, யார் தான் வேதனைப்படாமல் இருக்கிறார்கள்? யார் தான் அங்கலாய்க்காமல் இருந்தார்கள்?
ஆனால் யோபனுடைய காரியத்தை எடுக்கும் பொழுது அவனுக்கு கொடுத்த இரட்டிப்பான ஆசீர்வாதம் போல எனக்கு கொடும் என்று அவன் பட்ட பாட கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கவில்லை. அவர்களுக்கு தேவையான வசனங்களை பிடித்து கொள்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திப்பார் யாரும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளையே, சோர்ந்து போகாதே. மன உளைச்சலை போக்கும் மன உறுதி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவை. இவர்களுக்கெல்லாரும் அது இருந்திருக்கிறது. எலியா சொல்லுகிறான், பயங்கரமான ஒரு தீர்க்கதரிசி, ராஜாக்களுக்கு முன்பாக நின்று தைரியமாக பேசினவன். அவன் சேலஞ்ச் பண்ணி ஒரு மினிஸ்ட்ரியை பண்ணுவேன். கடைசியில சிபலுக்கு பயந்து போய் ஒரு சூரச்செடியின் கீழாக அமர்ந்து கொண்டு நான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கலும் நல்லவன் இல்லை என்று. ஆண்டவர் ஒரு மனிதனை செலெக்ஷன் பண்ணும் போதே அவன் நல்லவன் என்றும் அவன் உத்தமன் என்றும் அவன் கர்த்தருடைய ஊழியத்தை செவ்வையாய் செய்வான் என்றும் கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், எனவே இவனை தெரிந்தெடுக்க வேண்டும் என்று அவர் தெரிந்தெடுத்தாலும் இவன் சொல்லுகிறான், நான் நல்லவன் அல்ல என்று. அவனுக்குள்ள ஒரு பயம், சாவை பற்றினதான பயம். தைரியத்தோடு கூட இருந்தவன் இவனுடைய வாழ்க்கையில இந்த எலியாவை போல ஆக வேண்டும், நம்மை போல பாடுள்ள மனுஷன். அவன் செபித்தான், அப்படியே மழை பெய்தது, அப்படியே வானத்தை அடைத்து போட்டான், மழை பெய்ய வைத்தான். எல்லாம் உற்சாகம் மூட்டக்கூடிய எல்லா காரியத்தை பார்க்கும்போது அவனுக்கும் அங்கே ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜ் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் மறந்து விடக்கூடாது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை சொல்யூஷன் கொடுக்கிறதற்காக தான் பேச வருகிறேன். மோசேவை குறித்து நாம பார்க்கும் பொழுது அவன் சொல்லுகிற காரியம், அவனுக்கு விரோதமாக எழுப்பப்பட்ட காரியங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், இவைகளெல்லாம் பார்த்தால் எண்ணாகமம் 11:11, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமத்தினதனால் உமது அடியானுக்கு உபத்திரவம் வர பண்ணினதென்ன? உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடையாத போனதென்ன? இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாக இருக்கிறது ஆண்டவரே, என்னால் முடியாது இவ்வளோ பேருடைய பாரத்தை சுமக்க. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, யார்தான் பாரப்படவில்லை? யார்தான் கஷ்டப்படாமல் விடுதலை பெற்றிருக்கிறார்கள்? பலவீனமாய் இருந்து சுகமடையாமல் போயிருக்கிறார்களா? இங்கு வேதாகமம் சொல்லுகிற இன்னும் சில கருத்துக்களை உங்கள் மத்தியில வைக்க வேண்டும் என்று சொன்னால், தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 8வது அதிகாரம் 27வது வசனத்தை சொல்லும் போது, தானியேலாகிய நான் சோர்வடைந்து சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன். பின்பு நான் எழுந்திருந்து ராஜாவின் வேலையை செய்து அந்த தரிசனத்தினால் திகைத்து கொண்டிருந்தேன். ஒருவரும் அதை அறியவில்லை. தானியேலாகிய நான் சோர்வடைந்து, சில நாள் வியாதிப்பட்டிருந்தேன். இந்த சோர்வும் வியாதியும் ஒவ்வொரு மக்களை இந்த நாட்களில் அலக்கழித்து கொண்டு தான் இருக்கிறது. வியாதி பலவீனம் என்று வராமலாய் இருக்கிறது. இந்த மாம்சம் இருக்கும் வரையிலே அந்த சரீரத்தில் பலவீனங்கள் உண்டாயிருக்கும். அவன் ஆத்மா அவனுக்குள் இருக்கும் மட்டும் அதற்கு துக்கம் உண்டு என்று சொல்லுகிறது. அப்படியானால் வேதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் பாடுகளும் உபத்திரவங்களும் எல்லாம் ஒவ்வொரு மனிதனையும் பிடித்து கொண்டு தான் இருக்கிறது. வேதனைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. பவுலப்போஸ்தலன் சொல்லும் பொழுது அவன் ஒரு லிஸ்டே போட்டு விடுகிறான். இங்கு 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 23-27 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அவன் சொல்லுகிற காரியம் ஏறக்குறைய 33 பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், பாடுகள், நிர்வாணங்கள், அடிப்பட்ட சமயங்கள், யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக அடிக்கப்பட்டேன், மிலாறுகளால் அடிக்கப்பட்டேன், கல் எறியுண்டேன், கப்பர் சேதாரத்தில் இருந்தேன், நாச மோசங்களிலே என் சுய ஜனங்களால் வந்த மோசங்கள், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்கள், இப்படி அவன் சொல்லுகிற காரியம் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிர்களிலும் நிர்வாணத்திலும் கூட இருந்தேன். கொஞ்சம் நெஞ்சமான காரியங்களை ஏறக்குறைய 33 விதமான பாடுகள், உபத்திரவம். அவன் சொல்லுகிறான், தேவனுடைய கிருபை எனக்கு போதும் என்று அவர் சொன்னதனால என் கிருபை உனக்கு போதும், எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லுகிறான். ஆனாலும் கூட அதிலே அவன் பலவீனமாக இருக்கவில்லை. விசுவாசத்திலே அவன் உறுதியாக இருந்துதான் எல்லாவற்றையும் மேற்கொண்டு இந்நாளுடைய சபைக்கு ஏதுவான எல்லா செய்திகளும் மக்களுடைய மனநிலைமைக்கு ஏற்ற வார்த்தைகளினாலே நிரப்பியிருக்கிறான் அவனுடைய நிருபங்களினாலே. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, யோனாவை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் யோனாவினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 3ஆம் வசனம், நினிவே பட்டணத்துக்கு போ என்றால் தர்சு பட்டணத்துக்கு போனால் அங்கே யோனாவை விழுங்கும்படி ஒரு மீன் ஆயத்தமாக்கப்பட்டது. அந்த மீன் வயிற்றுக்குள்ளே போய் அவன் 3 நாள் இருந்தான் என்று யோனா 1வது அதிகாரம் 17ஆம் வசனம், யோனா 2வது அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனம். அந்த மீன் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அவன் சொல்லும் போது என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, 7ஆம் வசனம், என் ஆத்மா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நான் நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது என்று சொல்லி. என்ன சொல்யூஷன்? பாடுகள் இருக்கிறது, உபத்திரவங்கள் இருக்கிறது, ஆனால் அதற்கு மத்தியிலே ஒரு ஜெப ஜீவிதத்தை செய்த காரியங்களை குறித்து பார்க்கிறோம். ஆபிரகாமை குறித்து பார்க்கும்பொழுது ஆபிரகாமை தேவன் அழைத்தார். அழைத்து அந்த கானானுக்குள்ளே பிரவேசிக்கும்படிக்காக தேவன் கொண்டு போகும் பொழுது இந்த இடத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து பார்க்கும்போது 12வது அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவன் எகிப்துக்கு போய் கொண்டிருக்கிற வேளையிலே அவனுடைய மனைவி சாராளை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்ன என்றால், எகிப்தியர் உன்னை காணும் பொழுது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடு வைப்பார்கள். உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படி, உன்னால் என் உயிர் பிழைக்கும்படி நீ உன்னை என் சகோதரி என்று சொல்லு என்று சொல்லி கடைசியில பார்வோனின் அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டான். தன் மனைவி பார்வோனின் அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்ட பொழுது அவனுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. அதே சம்பவத்தை குறித்து 20வது அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த ஸ்திரீ மிகவும் அழகுள்ளவள் என்று சொல்லி அறிந்து கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். ஆனால் கர்த்தர் அவனோடு கூட சொப்பனத்தில் பேசி எச்சரித்தார், நீ பிழைக்கும்படியே அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான் என்று சொல்லி. அங்கு ஜெப ஜீவிதம் மிக முக்கியமாய் காணப்பட்டது. யோசபாத் ராஜா இங்கு அவனை சுற்றிலும் பாளையம் இறங்கி அவன் எங்கும் அங்கும் எங்குமே வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும் போது 2 நாளாகவும் 20வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது என்ன, மோவாபியர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார் எல்லாரும் சூழ பாளையம் இறக்கும் போது அவர்களை நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கு. நிர்பந்தமான ஒரு சூழ்நிலைகள். இவர்களுக்கும் நிர்பந்தம் இல்லாமல் போனதா ராஜாக்களுக்கு? இப்படி ஏராளமானவர்களை குறித்து உங்கள் மத்தியிலே நான் பேசி கொண்டிருக்க முடியும். ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, இவர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள் என்கின்ற ஒரே ஒரு ரகசியத்தை உங்கள் மத்தியிலே நான் வைக்க விருப்பப்படுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 40வது அதிகாரம் 28, 29வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. ஒரு கண்டுபிடிப்பு. நாமெல்லாம் சோர்ந்து போகிறோம், நாமெல்லாம் இளைப்படைகிறோம், மன உளைச்சலுக்கு ஆளாகுகிறோம். பலவிதமான சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் எல்லாம் படுகிறோம். ஒன்றை கண்டுபிடித்தார்கள், நம்மை சிருஷ்டித்தவரும் இந்த வானம் பூமியும் உருவாக்கின அந்த ஆண்டவர் கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதில்லை, இளைப்படைவதில்லை என்கின்றதை கண்டுபிடித்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக 29வது வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்கின்ற இந்த காரியத்தை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். 31வது வசனம், என்ன செய்ய வேண்டும் என்கின்றதை கண்டுபிடித்தார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவம் ஒவ்வொரு பிள்ளைக்கும் வேண்டும். இதைத்தான் இங்கு நான் சொன்ன இந்த பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில வேதனைகள், சோதனைகள், போராட்டங்கள் என்று வந்த பொழுது கடைபிடித்தார்கள். என்ன? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்தார்கள் என்று சொல்லி, அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள் என்கின்றதையும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும் என்கின்றதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சங்கீதக்காரன் சொல்லும் போது சங்கீதம் 16:8, கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை என்கின்றதை அவன் அறிந்திருக்கிறான். சங்கீதம் 5:11 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உமது நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்கள். அதே மாதிரி சங்கீதம் 91:14 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, 15 வாசிக்கும் போது, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லி, இந்த நல்ல காரியங்களை கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 61:2, என் இருதயம் தொய்யும் பொழுது நான் என் விண்ணப்பம் செய்வேன் என்று. எனவே பவுலப்போஸ்தலன் கொரிந்து பட்டணத்துக்கு எழுதும் பொழுது சொல்லுகிறான், 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாகுகிறான். ஆபத்து காலத்தில் சோர்ந்து போனால் உன் பலன் குறுகினது. எனவே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு முடியும் என்கின்றது பவுல் அப்போஸ்தலனுடைய விசுவாசம். இதே போன்று யோபனுடைய காரியங்கள், மற்ற பரிசுத்தவான்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், மற்றவர்களுக்காக விண்ணப்பம் செய்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார் என்கின்ற யோபு 42:10 வசனத்தை வாசித்து பார்க்கிறோம். யாத்திராகமம் 19வது அதிகாரம் 11, 12ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அமலேக்கருக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் நடத்தும் பொழுது மோசேவனுடைய கரங்கள் உயர்த்தப்பட்ட பொழுது, இங்கு ஆரோனும் ஊரும் அங்கே தாங்கி பிடித்து கொண்டிருக்கும் பொழுது அமலேக்கியரை மேற்கொண்டார்கள். அந்த கை இறக்கப்படும் பொழுது அமலேக்கியர் இஸ்ரவேலை மேற்கொண்டார்கள். சின்ன தத்துவம், ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் வரையில உனக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. நம்மை எல்லா சூழல்களிலும் வெற்றி சிறக்க பண்ண வல்லவராகிய கர்த்தர். துதி செய்யும் பொழுது பவுலும் சீலாவும் சிறைச்சாலையின் கதவுகள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டது. யோசபாத் ராஜா துதி செய்கிறதற்காக ஆட்களை நிறுத்தும் பொழுது அங்கு ஒருவர் ஒருவர் வெட்டி மாளத்தக்கதாக, யுத்தத்தில் வெற்றி பெறத்தக்கதாக கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிட்டிருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய நாமத்திலே நமக்கு சகாயம் உண்டாயிருக்கிறது. அவருடைய நாமத்தை உச்சரிக்கும் பொழுது ஒரு ஜெயம் உண்டாயிருக்கிறது. 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57ஆம் வசனம், நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. அதே 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14ஆம் வசனம், கிறிஸ்துக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஜெயம் கர்த்தரால் வரும். நீங்கள் மன உறுதியோடு கூட இருந்து ஆண்டவரை நோக்கி உங்களுடைய கரங்களை உயர்த்துவீர்களானால் நிச்சயமாக தேவன் வெற்றியை உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்களுக்கு வருகிற உபத்திரவங்கள் எல்லாம் பெரிதான காரியங்கள் அல்ல, இது லேசான உபத்திரவங்கள், அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிற நிச்சயமாக இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்களானால், உங்களுக்கு மன உறுதி மாத்திரம் இருக்குமானால், இங்கு சொல்லப்பட்ட பரிசுத்தவான்கள் எல்லாம் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்கின்றதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால், ஏதோ அவர்கள் கரங்களை உயர்த்தினார்கள், தேவனை நம்பினார்கள், ஜெபித்தார்கள், தேவ சமூகத்தில் உபவாசித்தார்கள். அழிப்பேன் என்று சொல்லப்பட்டது அழிவை நோக்கி கொண்டு போயிருந்த மக்கள் எல்லாரையும் தேவன் அவைகளிலிருந்து விடுவிப்பதற்கு அவர்களுடைய உபவாசத்தை நினைவு கூர்ந்து பார்த்தார், அவர்களுடைய ஜெபத்தை நினைவு கூர்ந்து பார்த்தார். உன் கண்ணீரை கண்ட தேவன் நிச்சயமாக உன் கண்ணீரை துடைப்பார், நீ அழ வேண்டாம் என்று சொல்வார். கர்த்தர் உனக்கு சகல விதமான ஆறுதலின் தேவன் உங்களுக்கு ஆறுதலை நிச்சயமாக தருவார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். மன உளைச்சலை போக்கும் மன உறுதி கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவை. சொல்லப்பட்ட பரிசுத்தவான்களுடைய ஆசீர்வாதத்தை மாத்திரம் கோடிட்டு பார்த்து, நான் தானியேலை போல ஆக வேண்டும், மோசேவை போல ஆக வேண்டும், ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், எலியாவை போல ஆக வேண்டும் என்று சொல்லியும், ஏதோ அவர்கள் செய்த அற்புத அடையாளங்கள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையில நடைபெற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நோக்கி பார்க்க வேணும் ஆட்சேபிக்கும். ஏதோ எங்களுடைய உபத்திரவங்கள் அந்த பரிசுத்தவான்கள் பட்ட உபத்திரவத்திலே பெரிதானது ஒன்றுமில்லை. ஆனாலும் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறவரும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்று சொல்லும் பொழுதும், என் கால் சறுக்கும் பொழுது என் தேவனே என்று கூப்பிடும்போது என் தேவன் தூக்கி நிறுத்துகிறவராய் இருக்கிறவராய் இருக்கிறதுனால் உம்மை நன்றியோடு சோத்திருக்கிறேன் ஆண்டவரே. தேவரீர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்த வேணுமா ஜெபிக்கும். இனி வரும் காலங்களில் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்று சொல்ல கர்த்தர் கிருபை பாராட்டும். எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று பாடுகிற பாடல் மாத்திரமல்ல, வசனம் மாத்திரமல்ல, உச்சரிப்பின் சத்தம் அது வலுவாய் தொனிக்கட்டும் ஆண்டவரே. எல்லா இடங்களிலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ண வல்லவராகிய தேவன் என்கின்றதையும் அவர்கள் சொல்ல கர்த்தர் கிருபை பாராட்டும். உம்மால ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன், என் தேவனாலே மதிலை தாண்டுவேன் என்கின்ற அந்த வைராக்கியம் மன உறுதியை பெற்றவர்களாக நாங்கள் யார் என்கின்றதை புரிந்து கொள்ளத்தக்கதாக, எங்களில் இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருக்கிறவரும் பெரியவர் என்பதை புரிந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பானவர்களே, இப்பொழுது நீங்கள் கேட்ட இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ள விரும்பினால் எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number 97 Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore 632002, Tamil Nadu, South India. எங்களுடைய தொலைபேசி எண்கள் 0416 226 1119. எங்களுடைய மொபைல் நம்பர் 9443346119. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துவாராக. ஆமேன்.